வணக்கம். சிக்ஸ் பேக் உடம்பு வேணுமா? இதை ட்ரை பண்ணுங்க. உடலை பேணுவது ரொம்ப முக்கியம். மனிதனுக்கு உடம்புல இருக்கிற உடல் பிரச்சனையில ஒண்ணு உடல் பருமன் அல்லது மெலிவான உடல் அமைப்பு. சரியான அளவு கொண்ட உடல் அமைப்பை ஏற்படுத்த பல வழிகள் இருக்கு. அப்படி உடலை ஒரு கட்டமைப்பு வச்சு அதோட அழகோட சேர்த்துக்கிட்டு ஆரோக்கியமும் நம்மளை தொற்றிக்கொள்ளும். ஆண்கள் சிக்ஸ் பேக் வயிறு அமைப்பை கொண்டு வர்றதுக்கு அதீத பயத்துடனும் அல்பட்ரோஸ் பறவையை பிடிப்பதை போல காத்திருக்கிறாங்க. எல்லா ஆண்களும் நல்ல ஆரோக்கியமான உடல் அமைப்பை கொண்டு வந்து கொழுத்த உடலை கரைக்கணும். அது கீழ்கண்ட வழிகளை எளிதில் அடைவாங்க. கொழுப்பை குறைத்தல். வீங்கிய வயிறு தொந்தியாக மாறுறதுக்கு முன்னாடி அதை குறைச்சிடணும். அதுக்கு சில வழிகளை கடைபிடிச்சு அதை கட்டுக்கோப்பா வச்சுக்கோங்க. இதய பயிற்சிகள். சில தீவிர இதய பயிற்சிகளை ஃபாலோ பண்றதை தவிர்த்துட்டு உடம்புல இருக்கிற கொழுப்பு அளவை வேகமா குறைக்க வேறு வழி இல்லை. உயர்ந்த இதய துடிப்பும் வியர்வை உடம்பை விட்டு வெளியேறது கொழுப்பு திகழ்களை சிதைக்க உதவி புரியும். இது செல்லுலைட் என்ற தோல்ல தேங்கி இருக்கிற கொழுப்பை வேகமா சிதைக்க உதவும். இதுக்காக மிதிவண்டி ஓட்டுறது, ஓடுறது, நீந்துறது, நடனம் செய்யறது, இந்த மாதிரி சில கிலோகிராம் எடையை நம்ம உடலை விட்டு ஓடும். குறைந்த அளவு சாப்பாடு. எடை குறைக்கிறதுக்கு வளர்ச்சிதை மாற்று விகிதத்தை அதிகமா வைக்கிறது முக்கிய பங்கு வகிக்குது. அதுல செய்யற உடற்பயிற்சிக்கு பின்னரும் கூட அதிகப்படியான வளர்ச்சிதை மாற்றமானது கொழுப்பை எரிக்கும். அதிக வளர்ச்சிதை மாற்று விகிதத்தை அடையறதுக்கு ஒருவர் அளவான உணவை போதிய இடைவெளியில சாப்பிடணும். காலை உணவை தவறாம சாப்பிடுங்க. காலை உணவு அப்படிங்கிறது மற்ற வேளைகள்ல சாப்பிட்ற உணவை விட ரொம்ப முக்கியமானது. அதுல அதை தவிர்க்கிறது நல்லது இல்லைங்க. காலை உணவு அப்படிங்கிறது இரவு தூக்கத்துல ஏற்படுற நீண்ட விரதத்தை முடிக்க பயன்படுத்துற உணவு. அதனால காலை எந்திரிச்சதும் ஒரு மணி நேரத்துக்குள்ள காலை உணவை எடுத்துக்கிட்டீங்கன்னா வளர்ச்சிதை மாற்ற விகிதத்தை நாள் முழுவதும் அதிகமா வச்சுக்க உதவும். பளு தூக்குற பயிற்சி. சில சமயங்கள்ல பளு தூக்குறதுனால மீள்வரு தசைகள்ல உண்டாகிற செல்லுலைட் என்ற தோள்கள்ல படிகிற கொழுப்பை கரைக்க உதவும். பளு தூக்குற பயிற்சி உடல் கட்டமைப்பை அதிகரிக்க மட்டும் இல்லாம உடல் கட்டமைப்பை குறைக்கவும் உதவி செய்யும். தசைகளை வளர்த்தல். உடம்புல இருக்கிற கொழுப்பை நீக்கியதும் 6 பேக் வயிற்றுடன் உடலை கட்டமைப்பா தசைகளை வலுப்பெற செய்யணும். அதுக்கு சில உடற்பயிற்சிகள் செஞ்சீங்கன்னா சரியான கட்டமைப்புடன் வயிறு அமையும்.
வயிறுக்கான உடற்பயிற்சி. வயிற்றுக்கான உடற்பயிற்சி செய்தோமானால் வயிற்று தசைகளுக்கு சரியான அளவு இழுவிசை அழுத்த தன்மையை கிடைக்கும். அதுவும் தரையில படுத்து முட்டியை மடக்கி கைகளை தலைக்கு பின்னால கட்டிக்கிட்டு தலையை முட்டியை தொடுற அளவுக்கு உடம்ப தூக்கணும். இந்த உடற்பயிற்சி மேல மற்றும் நடுவயிற்றை குறி வைக்கும். இந்த பயிற்சியை உடம்புல இருக்கிற இரு பக்கங்களா செஞ்சீங்கன்னா சரிவுள்ள தசைகளை மேம்படுத்தும். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.